வணக்கம். நாம எல்லாரும் தேடிட்டு இருக்கிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக பகவான் கிருஷ்ணர் ஒரு அருமையான பாதையை காட்டியிருக்கார். அதுதான் பக்தி யோகம். அதுல 5 நிலைகள் இருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா, இந்த நிலைகளை தலைகீழ் வரிசையில பாத்துட்டு வர்றோம். ஏன்னா ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மால போக முடியலன்னா அதுக்கு கீழ இருக்கிற நிலைய முயற்சி பண்ணலாம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிலை 2, செயலின் பாதை. உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாதா? எப்பவுமே ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணுமா? அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்றதுலாம் நமக்கு செட் ஆகாதுப்பான்னு நினைக்கிற ஆளா நீங்க? ஆனா அதே சமயம் கடவுளோட ஒரு ஆழமான பந்தம் வேணும்னு மனசுக்குள்ள ஒரு தேடல் இருக்கா? அப்போ இந்த விளக்கம் நிச்சயம் உங்களுக்கானதுதான். ஆமாங்க, கரெக்டா உங்கள மாதிரி ஆட்களுக்காகவே பகவான் கிருஷ்ணர் ஒரு சூப்பரான வழியை சொல்றார். ஓயாம வேலை செய்யறதே உங்க சுபாவமா இருக்கலாம். ஆனா அந்த வேலையையே இறைவனை அடையறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வழியா மாத்திக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் இந்த நிலை ரெண்டோட ஸ்பெஷாலிட்டி. சரி வாங்க, இந்த நிலை 2 யாருக்கானதுன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த சுய விவரம் உங்களுக்கும் பொருந்துதான் பாருங்க.
இப்ப நான் சொல்றதெல்லாம் உங்க கூட பொருந்தி போகுதான்னு பாருங்களேன். உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றல், அது உங்களை சும்மாவே இருக்க விடாம ஓட வைக்குதா? ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து பூஜை பண்றதோ தியானம் பண்றதோ ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதே சமயம் இந்த உலகத்துல கிடைக்கிற பொருள் எதுவுமே நிரந்தரமான சந்தோஷத்தை தராதுங்கிற ஒரு தெளிவும் உங்களுக்கு வந்துருச்சு. உங்க கவனம் கடவுள் பக்கம் திரும்பி இருக்கு. ஆனா உங்க இயல்புப்படி வெளியில ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு மனசு துடிக்குதா? இதுக்கெல்லாம் உங்க பதில் ஆமான்னா சந்தேகமே வேண்டாம், இந்த நிலை 2 உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது.
அப்போ இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? நம்ம செய்யற வேலையே எப்படி பக்தியாக்குறது? வாங்க பார்க்கலாம்.
இதுதாங்க நிலை 2க்கான ஸ்லோகத்தோட மைய கருத்து. கிருஷ்ணர் என்ன ஒரு அருமையான வாக்குறுதி கொடுக்கறார் பாருங்க. நீங்க பல வேலைகள்ல பிஸியா இருந்தாலும் என்னை அடைய முடியும்னு சொல்றாரு. அதாவது உங்க வேலையே கடவுளை அடையறதுக்கு ஒரு தடையா இருக்காது, அதுவே ஒரு வழியா மாறும்னு சொல்றாரு.
அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் எனக்காக செய்யறேன், இதோட பலன் எனக்கு வேணும்னு நினைக்காம இது இறைவனுக்கான ஒரு சேவை, ஒரு அர்ப்பணிப்புன்னு நினைச்சு செய்யணும். நீங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சாலும் சரி, வீட்ல வேலை செஞ்சாலும் சரி, அதோட ரிசல்ட்டை எதிர்பார்க்காம உங்க வேலைய மட்டும் 100% சரியா செஞ்சு அதை அப்படியே கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா உங்க வேலையே ஒரு பிரார்த்தனை மாதிரி ஆயிடும்.
சரி, கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த பாதைக்கு நான் தகுதியானவன் தானான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கும் பகவான் கிருஷ்ணர் சில தகுதிகளை சொல்றாரு. என்னன்னு பாப்போமா? இந்த 3 தகுதிகளும் உங்ககிட்ட இருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. 1, இந்த உலக பொருட்கள் மேல உங்களுக்கு அடக்க முடியாத ஆசைகள் இருக்கக்கூடாது. 2, சினிமா, பார்ட்டின்னு தேவையில்லாத பொழுதுபோக்குல உங்க நேரத்தை வீணடிக்கிற பழக்கம் இருக்கக்கூடாது.
மூணாவது, ரொம்ப முக்கியமா, மத்தவங்களுக்கு சேவை செய்யணும் இல்லனா இறைவனுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு உண்மையான ஆர்வம் உங்களுக்குள்ள இருக்கணும். இது மூணும் இருந்தா நீங்க இந்த பாதையில நடக்க தயார்.
ஓகே, தகுதியும் இருக்கு. இப்போ இதை எப்படி வாழ்க்கையில கடைபிடிக்கிறது, அதற்கான வழிமுறைகளை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது ரொம்பவே பிராக்டிக்கலான ஒரு விஷயம். முதல்ல உங்க திறமைக்கும் உங்க விருப்பத்துக்கும் ஏத்த ஒரு வேலையை தேர்ந்தெடுங்க. ரெண்டாவது, அந்த வேலையை எதுக்காக செய்றீங்கன்றதுல தெளிவாருங்க. பேருக்காகவோ புகழுக்காகவோ பணத்துக்காகவோ இல்ல. மூணாவது, அந்த வேலைய உங்க முழு திறமையோட, இது கடவுளுக்கான காணிக்கைன்ற மனசோட செய்யுங்க. நாலாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், அதோட ரிசல்ட் என்ன வரும்னு கவலைப்படாதீங்க. பலனை இறைவன்கிட்ட விட்டுடுங்க. வேலையை செய்யறது மட்டும்தான் உங்க கடமை.
சரி, இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா கடைசியில என்ன கிடைக்கும்? நமக்குள்ள என்ன ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்? அதை இப்போ பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு ரொம்பவே பவர்ஃபுல்லானது. பாருங்க, இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசு எப்படி இருக்கும்? ஒரு ஊஞ்சல் மாதிரி. நல்லது கெட்டது, வெற்றி தோல்வின்னு ரெண்டு பக்கமும் ஆடிட்டே இருக்கும். அதனால எப்பவும் ஒரு விதமான அமைதியின்மை, கவனச்சிதறல். ஆனா எப்போ நீங்க பலனை எதிர்பார்க்காம வேலைய செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, உங்க மனசு அப்படியே ஒரு சமநிலைக்கு வந்துடும். ஸ்திரத்தன்மை கிடைக்கும். அமைதியாகி அடுத்த கட்டத்துக்கு போக தயாராயிடும்.
இங்க ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நிலை ரெண்டுங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, இது ஒரு படிதான். இப்படி தன்னலமற்ற செயல்கள் மூலியமா நம்ம மனச சமநிலைக்கு கொண்டு வர்றது எதுக்குன்னா, பக்தியோட அடுத்த இன்னும் ஆழமான நிலைக்கு போறதுக்காக. அதுதான் உபாசனை, அதாவது மனசால செய்யற வழிபாடு. உடல் ரீதியான செயல்கள்ல இருந்து மன ரீதியான செயல்களுக்கு நம்மள தயார்படுத்துற ஒரு முக்கியமான பாலம் தான் இந்த நிலை.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க டெய்லி டூ do list இருக்கு இல்லையா, அதுவே உங்க பிரார்த்தனையா மாறினா எப்படி இருக்கும்? நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும் அர்த்தமுள்ளதா ஒரு ஆன்மீக பயணமா மாறினா எப்படி இருக்கும்? பகவான் கிருஷ்ணரோட இந்த போதனை நம்ம வாழ்க்கைய அப்படி மாத்திக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுக்குது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.